நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றியோம். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு 39, தலைப்பு இறை மாட்சி. இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் செவிக்கைப்ப சொற்பொறுக்கும் பண்புடைய வேந்தன் கவிக்கை கீழ் தங்கும் உலகு அப்படிங்கிறது. இறைமாட்சி அப்படிங்கிறது நற்குண நற்செய்கைகள் உலகப்பாளர் உருவாய் நின்று உலகங்காத்தலின் இறை என்றார். அதாவது திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேனே அப்படின்னு பரிமேலழகர் அவருடைய உரையில சொல்லியிருக்கார். இதுக்கு முனிவர் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, பார்சீதை சீலம் பழித்து உரைத்தும் காகுத்தன் சோர் உற முன் சீரிலன் சோமேசா தேரில் செவிக்கைப்ப சொற்பொறுக்கும் புண்புடை வேந்தன் கவிக்கை கீழ் தங்கும் உலகு. விரிவா பார்த்தோம்னா, இடிக்குந் துணையாயினார் சொற்களை தன் செவி பொறாதாகவும் விளைவு நோக்கி பொறுக்கும் பண்புடைய அரசன் குடை நிழல் கண்ணே தங்கும் உலகம் அப்படின்னு சொல்றார். அதாவது ஆராய்ந்தால் இடித்து கூறி அறிவுறுத்தும் பெரியோர் சொற்களை தன் செவி பொறாதாகவும் நல்ல விளைவு நோக்கி பொறுக்கும் பண்புடைய அரசன். பெரியவங்களை அவரை குத்தம் காத்தி எது சொன்னாலும் அதை பொறுமையுடன் கேட்கிற பண்புடைய அரசன் அவனுடைய குடை நிழலில் உலகம் தங்கும் அப்படின்னு எடுத்து சொல்றார். இதுக்கு உதாரணம் சொல்றாங்க, உலகம் உலகத்தார் சீதையினது ஒழுக்கத்தை இகழ்ந்து பேசியும் ஸ்ரீராமன் தளர்ச்சி அடையும்படி முன்பு வெகுண்டானிலன் ஆகலான் அப்படிங்கிறது. அதாவது உலகத்தார் சீதையின் ஒழுக்கத்தை இகழ்ந்து பேசியும் ராமன் தளர்ச்சி உண்டாகும் வண்ணம் சிலம் கொள்ளவில்லை அப்படின்னு எடுத்து சொல்றார். ராவணனை கொன்னுட்டு சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டு அயோத்தி வந்த பட்டாபிஷேகம் செஞ்சு கொண்டு வாழ்ந்து வரும்போது ராமன் பிறன்பால் இருந்தவளை மீட்டு வந்து பட்டத்தரசியாக்கி கொண்டான் அப்படின்னு பல பேர் பழித்துரைத்தார்கள். அப்போதும் ராமன் சீற்றங் கொள்ளாது பொறுத்தான் அப்படிங்கிறத உதாரணமாக எடுத்து சொல்றார். செவிக்கைப்ப என்பதற்கு ஏற்ப இடிக்கும் துணையார் என்பது அறிவிக்கப்பட்டது. நாவின் புலத்தை செவிமேல் ஏற்றி கைப்ப அப்படின்னு சொல்லியிருக்காரு. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பாரிலானும் கெடும் அப்படின்னு இன்னொரு குடல்லையே சொல்றாரு. வடுவர இடித்து சொல்வார் வன்மொழி பொறுத்தல் வேணும் அப்படின்னு விநாயக புராணத்திலையும் சொல்லி இருக்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கலாம். யார் சொன்னாலும் கேட்டு அதனை சரி செஞ்சு அதன்படி கேட்கிற செவிமடுக்கிற பண்புடைய அரசன் அவன் குடை நிழலில் உலகம் தங்கும் அப்படிங்கிறத தான் இங்க ஸ்ரீராமனுடைய சினம் கொள்ளாமையை வச்சு எடுத்து சொல்றாரு முனிவர். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். பார்சீதை சீலம் பழித்து உரைக்கும் காகுத்தன் உரைத்தும் காகுத்தன் சோர்வு உற முன் சீரிலனே சோமேசா தேரில் செவிக்கைப்ப சொற்பொருக்கும் புண்புடை வேந்தன் கவிக்கை கீழ் தங்கும் உலகு. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பை சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.